ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா முப்பத்தி எட்டு. நன்றென்றும் தீதென்றும் நானென்றும் தானென்றும் அன்றென்றும் ஆமென்றும் ஆகாதே நின்ற நிலை தான தாம் தத்துவமாம் சம்பருத்தார் யாக்கைக்கு போனவா தேடும் பொருள். நம்முடைய வாழ்க்கையிலே நல்லது கெட்டது என்று எல்லாமே நடந்து கொண்டே இருக்கும். ஒரு நல்லது நடந்தால் அதற்கு நான் தான் காரணம் என்றோ அது இல்லை என்றோ ஒருவரும் சொல்ல முடியாது. அதை போல ஒரு கெட்டது நடந்து விட்டாலும் அதற்கு அவர் காரணம் என்று சொல்ல முடியாது. இவை எல்லாமே அவை எப்படி நடக்க வேண்டுமோ அதன்படித்தான் நடந்து கொண்டிருக்கும். அதை சரி செய்வதற்கான தீர்வு அவருடைய மனதுக்குள்ளேயே இருக்கிறது. ஒரு கோரப்புல்லை கட்டுவதற்கு எடுத்தால் அந்த கோரப்புல்லை வைத்தே அதை கட்டிவிட முடியும். ஆனால் மனிதன் அதை கட்டுவதற்கு ஒரு கயிறை தேடிக்கொண்டிருப்பான். எல்லா விதமான தீர்வுகளும் நமக்குள்ளே இருக்கிறது. காரணம், இறைவன் நமக்குள்ளே இருக்கிறார். இதை ஆழ்ந்து புரிந்து கொண்டால் எல்லாமே வாழ்க்கையில் அது சீராகிவிடும்.